ஓடாத நதியா இருக்கிற குளத்துல மாசுபடிந்து அதனுடைய ஆளுமை இல்லாதனாலையும் அதனுடைய ஓட்டம் இல்லாதனாலையும் வாடை பிடிக்கும். குளத்துல குளிச்சுட்டு யார் வருவாங்க? எருமை மாடு வரும். இந்த ஞானமும் ஒரே இடத்துல இருந்தா ஒரு போதை மாதிரி மாறிடுங்க. உலகத்தை சுருக்கிடுவீங்க நீங்க. உலகம் உங்க கையில இருந்து சுருங்கிரும். குருவை மாத்துன்னு சொல்றோம். வணக்கம். இந்த பதிவு கொஞ்சம் வித்தியாசமான பதிவா இருக்கும். குருவை மாத்துன்னு சொல்றோம். என்னது? ஆமாங்க, குருவை மாத்துன்றத என்னுடைய கான்செப்டே. நான் என்னுடைய சாதாரண வாழ்க்கை, ஆன்மீக வாழ்க்கை அப்படின்னு வாழ்க்கை பலவிதமான வாழ்க்கையில நிறைய விஷயங்களை படிச்சுக்கிட்ட பின்னால அந்த அணுகுமுறையை ஆராய்ச்சி பண்ணி இயற்கைக்கு ஒத்ததா இல்லையான்னு பார்க்கும்போது இயற்கைக்கு ஒத்தது மாத்திரமே சொல்லணும்னு நினைச்சு சொல்றேன். மாற்றம் என்பது நிரந்தரம், மாறுவதுதான் இயற்கை. அப்ப நம்ம வாழ்க்கையில இருக்கிற அறிவு ஒரு இடத்துல இருந்து வந்தது கிடையாது. ஒரு காலேஜ், ஒரு யூனிவர்சிட்டி, ஒரு ஸ்கூலு, அதுக்கு பின்னால இப்படி ஒவ்வொரு படியிலையும் வந்து புது புதுமான விஷயங்களை நம்ம படிச்சுட்டே இருக்கோம். அது ஸ்கூல் படிப்புனா, சமுதாயத்துல இருக்க படிப்பு என்னன்னா சொல்லிக் கொடுக்காத பாடங்கள் இங்க படிச்சுக்கிறோம். அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் போனா புஸ்தகங்கள், லைப்ரரி, அப்புறம் கொஞ்ச நாள் போனா நிறைய நண்பர்கள், ஞானிகள், குருமார்கள், இப்படி போய் போய் நிறைய விஷயங்கள் எடுத்துக்கிட்டு எந்த விஷயம் உங்களுக்கு, உங்கள் நலனுக்கு, உங்க வளர்ச்சிக்கு உகந்ததா இருக்குதோ அதை மாத்திரம் எடுத்துக்கிறீங்க நீங்க. சரியா தப்பா? ரைட். பொஃபேக்கு போறீங்க, பொஃபேல 60 ஐட்டம் இருக்குது. ஒரு டயபெட்டிஸ் பேஷண்ட் என்ன பண்ணுவான்? ஸ்வீட் சாப்பிட மாட்டான். அந்த ஆளு பாவக்காய் சம்பந்தப்பட்ட கறி இருந்தா பாப்பாரு. ஒரு குழந்தை என்ன பண்ணும்? ஐஸ்கிரீமும் ஸ்வீட் தான் சாப்பிடும். அப்ப பொஃபேல வயது, அனுபவம், தேவைக்கு தகுந்த மாதிரி எப்படி உணவு வகையில் எடுத்துக்கிறோமோ, இந்த ஞானமும் ஒரே இடத்துல இருந்தா ஒரு போதை மாதிரி மாறிடுங்க. உலகத்தை சுருக்கிடுவீங்க நீங்க. உலகம் உங்க கையில இருந்து சுருங்கிரும். இதுதான் போதும், இதுதான் உலகம், சின்னஞ்சிறு உலகம் வேண்டாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு என்ன செஞ்சேன், எனக்கு நிறைய அனுபவம் தேவைன்னு சொல்லிட்டு தேடி தேடி போய், அது மகேஷ் யோகியா இருக்கலாம், ரமண மகரிஷியா இருக்கலாம், ரவிசங்கரா இருக்கலாம், ஈசா பவுண்டேஷனா இருக்கலாம், ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தியா இருக்கலாம், பகவத் ஐயாவா இருக்கலாம், இதுக்கு அப்புறமேலு பிரம்மகுமாரியா இருக்கலாம், இது மாதிரி நிறைய இருக்குங்க. இதெல்லாம் பார்த்து எதுல என்னென்ன இருக்குதோ அதை மாத்திரம் எடுத்துக்கிட்டேன். எது எனக்கு உகந்ததோ அதை மாத்திரம் பொருத்திக்கிட்டேன். மெல்ல மெல்ல என்ன பண்ணேன், குருகிட்ட போவேன், படிச்சுக்கிருவேன், தெரிஞ்சுக்கிருவேன். அதுல இருந்து எடுத்து உபயோகம் பண்ண பின்னால ஏதாவது இன்னும் நல்லா இருக்குமான்னு பார்க்க இன்னொரு ஆளை தேடி போவேன். லைப்ரரியில் புஸ்தகம் படிக்கிற மாதிரி அங்கங்க போய் எங்கெங்கெல்லாம் எது எனக்கு உதவிகரமா இருக்குமோ, எந்த விஷயங்கள் என்னுடைய மக்களுக்கு நண்பர்கள் உதவியா இருக்குமோ அதை உங்களுக்கு கொடுக்கறதுக்காக வேண்டி, அல்லது நான் அனுபவிக்காக வேண்டி படிச்சுக்கிட்ட விஷயத்தை வச்ச ஒரு முத்தான விஷயம் சொல்றேன். வாழ்க்கை என்பது அருமையான ஒரு மாலைங்க.
கேமியோன்னு சொல்லுவாங்க. அதுல நவரத்னம், பவளம், வைடூரியம், ரத்னம் என்னெல்லாம் இருக்கும். அது மாதிரி எல்லா குருமார்கள்ட்ட நல்லது இருக்குது. உங்களுக்கு வேண்டியது எடுத்துக்கோங்க, வேண்டாதை விட்டுருங்க. அதுதான் ஞானம். தேவையுள்ளதை வைத்துக் கொள்வதும் தேவையில்லை விடுவதும் ஞானம். அந்த ஞானத்தை யூஸ் பண்ணி எந்த குருவிட்ட உங்களுக்கு விஷயத்தை எடுக்க முடியும் எடுத்துக்கிட்டு அது உங்களுக்கு சாதகமா மாத்துறதுக்கு உங்களுடைய ஆல்கெமி, உங்களுடைய அறிவை யூஸ் பண்ணி உங்களுக்கு சாதகமா மாத்தி அதனால உங்களையும் உங்களை சார்ந்தவங்க நல்லாக்க முடியுமா ஆக்கணும். என்ன சொல்ல வரேன்? குளம் எப்ப நல்ல நதி சூப்பர். குளம் அப்படி இருந்துரும். ஓடாத நதியா இருக்கிற குளத்துல மாசுபடிந்து அதனுடைய ஆளுமை இல்லாதனாலையும் அதனுடைய ஓட்டம் இல்லாதனாலையும் வாடை பிடிக்கும். குளத்துல குளிச்சுட்டு யார் வருவாங்க? எருமை மாடு வரும். அதனால குளமா இருக்கிற இல்லாம குட்டையா இல்லாம நீங்க நதியா பிரவாகம் பண்ணோம்னா ஓடிக்கிட்டு இருக்கணும். அதனால ஒரே இடத்துல இருந்து சாதனை பண்ண நினைக்கிறதுக்கு பதிலா பல இடங்கள்ல போய் பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுதான் உண்மை கூட. லைப்ரரியில ஒரு புஸ்தகம் வச்சிருக்காங்களா? எத்தனை விதமான புஸ்தகங்கள்? இயற்கை ஒரே ஒரு மரம் இருக்குதா? எத்தனை விதமான மரங்கள்? இயற்கையில் ஒரே ஒரு பழம் இருக்கா? ஆயிரக்கணக்கான பழங்கள். ஏன்? எல்லாமே வித்தியாசமானவைகள். அதனால வித்தியாசம் அழகை புரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை எடுத்துக்கணும் வேண்டிக்கிட்டு ஒரு குருமார் இருக்கணும் தோண இருங்க. எனக்கு ப்ராப்ளம் கிடையாது. என் அனுபவத்தை சொல்றேன். ஏன்னா நம்ம வளர்ந்துகிட்டு இருக்கோம், வளரணும், ஞானம் இருக்குது. அதனால குருவை விடு, உயர்வை பெறு அப்படின்னாலும் இன்னொரு குருவை பிடிச்சுக்கோ. அதுதான் சத்தியம், உண்மைன்னு சொல்லிட்டு பதிவை இங்க முடிக்கிறேன். கேள்விகள் வரணும், கேளுங்கள், கொடுக்கப்படும், தட்டுங்கள், திறக்கப்படும். உடனே கிருஷ்ணன் சொல்லிடாதீங்க, அதை அங்கிருந்து எடுத்துக்கிட்டா இன்னொன்னு பகவத்கீதையை சொல்லுவோம், இன்னொன்னு இன்னொன்னு சொல்லுவோம். ஏன்னா ஞானம் என்பது ஒரு பிரம்மம், ஒரு பெரிய விஷயம். ஓகேங்க, புரிஞ்சுக்கிட்டீங்களா? வணக்கம். எல்லாமும் நீயே, எல்லோரும் நீயே. நல்ல விஷயங்களை பகிர்வது ஒரு தர்மம். பகிருங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அமுக்குங்கள்.